இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான டிடிசிபி அப்ரூவல் இருக்க ஒரு லேஅவுட் சைட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த சைட்டு வந்து கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கற்பகம் யூனிவர்சிட்டிங்க. Karpagam arts and science college, Karpagam university இருக்குல்லங்க, அதுக்கு நியர்பையில் லொக்கேட் ஆயிருக்க ஒரு சூப்பரான லேண்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். கற்பகம் யூனிவர்சிட்டிக்கு நியர்பையில் வந்துருங்க. நம்ம பைபாஸ்லேருந்து கரெக்டாக ரெண்டாவது சைட்டுங்க. சேலம் டு கொச்சின் பைபாஸ்லேருந்து கரெக்டாக ரெண்டாவது சைட்டுங்க. இந்த ரோடு ஆறு வழிச்சாலை பண்ணாங்கன்னா நம்ம சைட்டு தான் வந்து ஃபஸ்ட்டு சைட்டுங்க. நம்ம சைட்டுக்கு முன்னாடி அந்த கல்லெல்லாம் போட்டிருக்காங்க. இந்த ரோடு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணோம்னா நம்ம சைட்டு வந்து எல்என்டி பைபாஸ்லேருந்து ஃபஸ்ட்டு சைட்டாக வந்துருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு சென்ட் அளவில் இருக்க ஒரு வந்து சைட்டுங்க. இந்த சைட்டில் நம்ம கமர்ஷியலாகவும் யூஸ் பண்ணிக்கலாங்க, பிஜியாகவும் கட்டி யூஸ் பண்ணிக்கலாங்க. எல்என்டி பைபாஸ் நியர்பையில் வந்துச்சுன்னா ஃப்ரண்டேஜ் வந்து நம்ம ஏதாவது ஷாப் அந்த மாதிரி கமர்ஷியல் பர்பஸ் you use பண்ணிட்டு பின்னாடி இருக்க லேண்ட் ஏரியாவில் வந்து ஒரு பிஜி மாதிரி கட்டி நம்ம hostel, Karpagam hostel, Karpagam college பசங்களை யாராவது யூஸ் ப ரெண்டலுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக எல்என்டி பைபாஸ்லேருந்து ரெண்டாவது சைட்டுங்க. ஆறு வழிச்சாலை பண்ணாங்கன்னா நம்மளுக்கு தான் வந்து முதல் சைட்டுங்க. அதனால் வீடியோ பார்த்துருக்க யாராவது இன்வெஸ்ட்மெண்ட் பிளானில் இருந்தீங்கன்னா இந்த சைட் மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு அருமையான இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டிங்க. நான் காட்டுறதான் பார்த்தீங்கன்னா கற்பகம் ஃபோர் ஜங்ஷனுங்க. அதாவது சேலம் கொச்சின் பைபாஸும் கோவை பொள்ளாச்சி பைபாஸும் மெர்ஜ் பண்ணுற இடங்க ஃபோர் ஜங்ஷன். உங்களுக்கு நான் பார்த்தாவே தெரியுங்க. அந்த சரவணா ஹோட்டல் அப்படியே பேக் சைடு லொக்கேட்டாக இருக்க ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ஃபென்ஸ் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, இதுதான் நம்ம சொல்கிற ப்ராப்பர்ட்டி. கரெக்டாக எல்என்டிலேருந்து ரெண்டாவது சைட்டுங்க. அங்கே போர்டு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அதுலேருந்து நம்ம சைட்டு வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறாங்க. எக்ஸ்டெண்ட் பண்ணாங்கன்னா நம்ம சைட்டு தான் வந்து முதல் சைட்டுங்க. அதனால் வீடியோ பார்த்துருக்கவங்க யாராவது வில்லிங் இருந்தால் கால் பண்ணுங்கள், சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணிக்கலாங்க. இந்த சைட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டு பதினாறு லட்ச ரூபா கேட்குறாருங்க. இதுலேருந்து என்ன பெஸ்ட்டாக வாங்கி தர முடியுமோ நம்ம நெகோசியபிள் பண்ணி வாங்கி தரலாங்க. யாராவது வில்லிங் இருந்தால் கால் பண்ணுங்கள், சைட் விசிட் அரேஞ்ச்.